ஆண் தாம் மனைவிக்கு துரோகம் பண்ணுவாரு. ஆண் தன்னுடைய மருமகளை அப்சர்வ் பண்ணணும்னு நினைப்பாரு. காம பார்வையில எல்லாரையுமே பார்ப்பீங்க. விருச்சிக ராசி, ராசிக்கு 8வது வீடு. விருச்சிக ராசின்னு சொன்னாவே ஒரு தேள் தான். அலசி ஆராய்ஞ்சு அதோடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு, மனிதர்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் நண்பர்களாகவே நீங்கள் யாரையுமே ஏற்றுக்குவீங்க. கட்டின மனைவியவே சோதிப்பீங்க, பிள்ளைங்களையும் சோதிப்பீங்க, நண்பர்களையும் சோதிப்பீங்க. சோதிச்சு தான் நீங்கள் இணையே ஒரு அமைப்பே சேர்த்துக்க முடியும். பொதுவாக இந்த விருச்சிக ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த விருச்சிக ராசின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு வீட்டில் இந்த 3 கிரகம் இருக்கு. நீங்க அரசியல்ல பிரவேசம் பண்ணலாம், கட்சி நடத்தலாம், கட்சி கொடியை பிடிக்கலாம். ஏன்னா ரத்த சூடு உடைய முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அருளாட்சி உங்களுக்கு இருக்கு. யோகமான ஒரு ராசி தான். அப்ப அந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆதிபத்தியமான ராசி. 100க்கு 90% டாக்டர், படிப்பு, காலேஜ் ப்ரொஃபஸர், டீச்சர், இப்படி இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. செத்துருவான்னு சொல்லக்கூடியவனை உயிராக்கக்கூடிய பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு சர்ஜரியான டாக்டர் இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா அவ்வளோ ஒரு படிப்பு. குரு மகாதசை 16 வருஷம், ஒரு 14 வருஷம் குரு மகாதசை. 14 வயசுக்கு மேல 19 வயசு வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியானவங்களுக்கு சனி மகாதசை நடக்கு. ஒரு கணக்குக்கு 14 19, 14 10 24, 24 ஒரு 9 32. லா படிச்சீங்கன்னா நீங்க பெரிய ஆளா வரலாம். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவீங்க.
எதுக்கு எடுத்தாலுமே இரிட்டேட் படுவீங்க. ஏன்னா சனி மகாதசையில உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகாது. உங்க அப்பா உங்களுக்கு பல பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். அந்த சனி மகாதசை முடிங்கிற வரைக்கும் கீழே விழுந்தாலும் நீங்களா தான் எந்திக்கணும். கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய ஜாதகம். இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா வாதம் விவாதங்கள் நடக்கும், அடி தடி சண்டை, வெட்டு குத்து. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை அடிச்சிட்டாலோ கொலை பண்ணிடுவேன்னு சொன்னாலேயோ அது ஒரு அஃபென்ஸு. அவன் சிறைவாசம் போயிட்டு வருவான். அடிதடினாலையும் கொலை கற்பழிப்பு பல விஷயங்களையும் சிறைவாசம் போய் திருந்தி வாழுவான். அந்த மாதிரி தான் இந்த விசாக நட்சத்திரம். அதாவது ஏன் கேட்டால் குருவுடைய நட்சத்திரம் 15 வருஷம் 14 வருஷம், 14 10 24 32 வயசுக்குள்ள நீ கஷ்டம்தான் படணும். அதுக்கு மேலதான் புதன் மகாதசை. ஞானம் கிடைச்சிரும், அறிவு கிடைச்சிரும், தொழிலில் மேன்மை கிடைச்சிரும். அந்த மாதிரி தன்மைக்கும் விருச்சக ராசிக்கு ஏழரை சனி முடிவு. மண்ணையும் நீ வித்திருக்கணும், பொண்ணையும் வித்திருக்கணும், எல்லாத்தையும் இழந்திருக்கணும், சொத்து பத்தையே இழந்திருக்கணும். ஆணா இருந்தா விருச்சக ராசியில ஆணா இருந்தா உங்களுடைய மனைவி உங்களுக்கு அகென்ஸ்டா உங்களுக்கு பல தொந்தரவுகளை பண்ணி வைப்பாங்க. அந்த கடனையும் நீங்க தான் அடைக்கணும். விருச்சக ராசியில பெண்ணா பிறந்திருந்தா ஆண் தேவையில்லாத இழப்புகளை சந்திச்சிருப்பாரு, அந்த கடனை நீங்க அடைக்கணும். இது விதி. இந்த மாதிரி நேரங்கள் தருணங்கள் வந்துட்டு தான் போகும். அப்ப நீங்க உங்க குலதெய்வத்தை வேண்டணும். இதே விருச்சக ராசியில வந்து அனுஷ்ட நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, சனி பரமாத்மா நட்சத்திரம். ரொம்ப கவனமா இருக்கணும். ஆணும் பெண்ணும் புத்திசாலித்தனத்தை இழந்துடக்கூடாது, தேவையில்லாத இடையூறு வரக்கூடாது. ஆணா பிறந்தா அரவாணியோடைய தொடர்பு இந்த ஜாதகத்துக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. அவங்கள பற்றியே ரிசர்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்கள பற்றியே எப்படி இப்படி ஆனாங்க, ஏன் இப்படி ஆனாங்கன்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே ரிசர்ச் பண்ணும். ஆனால் ஒரு கட்ட காலத்துக்கு மேலே நீ ஆன்மீக தோரணையிலையோ இல்லை படிப்பில் சிறந்து விளங்கின ஒரு படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை வந்தாலோ தப்பிச்சிட்ட. இல்லைன்னா தர டிக்கெட்டு. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேர் அவமானம் தெரியாம வாழக்கூடிய தன்மை இந்த விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டு. இதே விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உங்களுக்கு வரும், குளிர் தாங்க மாட்டீங்க. ஆனா ஒரு கட்ட கால வயசுல தான் இந்த கேட்டை நட்சத்திரம் புதனுடைய ஆதிபத்தியம். குழந்தை நட்சத்திரங்கள் சினிமால பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைலாம் உங்களுக்கு தான் நிறையா உண்டு. ஆனா 20 வயசுக்குள்ளே நீங்க இறந்து பிறந்திருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஏன்னா கேதுவோடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு போச்சு. அடுத்து சுக்கிரனுடைய தசை 20 வருஷம். பொதுவா துலாம் ராசி இருக்க வேண்டிய இந்த 3 நட்சத்திரமே குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 பேருடைய இணையுமே ஆணுக்கு மோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண் தாம் மனைவிக்கு துரோகம் பண்ணுவாரு. ஆண் தன்னுடைய மருமகளை அப்சர்வ் பண்ணணும்னு நினைப்பாரு. காம பார்வையில எல்லாரையுமே பார்ப்பீங்க. ஏன்னா இப்பதான் 7:30 முடிஞ்சு போகுது இந்த விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசியுடைய தன்மைக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரத்தான் செய்யும். புத்திசாலித்தனத்தை இழந்துடக்கூடாது. துலாம் ராசியும் விருச்சிக ராசியும் ஒன்று, ஒரே புத்தியாக தான் இருக்கும். மோகங்கள்ல தான் வாழ்க்கை ஓடும். அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ நடக்கிற நேரம் சரியில்லாத நேரம். புத்தியை கடன் கொடுத்துடக்கூடாது. முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடையும் முறையாக பண்ணணும். ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு ரிஷிகளை பிடிச்சிக்குங்க. இப்படி இருந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். வரக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மண்ணும் இனிமே பொன்னாகும். உங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. மகளுக்கு கல்யாணம் நடக்கலாம், மகனுக்கு கல்யாணம் நடக்கலாம், மகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கலாம். ஏன் வீடு இல்லாதவனுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. துதிக்கக்கூடிய முத தெய்வம் முருகக்கடவுள். முருகனை வழிபடுங்க, தெளிவாக வாழுவீங்க. தெய்வ பலத்தோட தெய்வ சக்தியோட வாழக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் நிறையா உண்டு. குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணுமே இந்த விருச்சிக ராசியில இருக்கிறனால 7.5 சனி உங்களை விட்டு விலகுச்சு. இனிமே நல்லா இருப்பீங்க. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய நேரம் வருது. அரசனை போல வாழக்கூடிய ஒரு நேரம் வருது. அன்பா பண்பா பணிவா இருக்கக்கூடிய நேரம் வருது. உங்களுக்கு அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு. வரக்கூடிய அரசியல் நேரத்துல மாற்றமே ஏற்படும். உங்களுக்கு பதவி கிடைக்கையும் வாய்ப்பு இருக்கு. துதிச்சிடுவீங்க முருக கடவுளை. சிவாய நம.